கடலை மிட்டாய் சாதாரணமாக ரொம்ப எல்லா இடங்களிலும் எளிமையாக கிடைக்கக்கூடிய கடலை மிட்டாய். இந்த கடலை மிட்டாய் வந்து உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு சிற்றுண்டி, மிகச் சிறப்பான உடலுக்கு வந்து வலு தரக்கூடிய, ஆற்றல் தரக்கூடிய ஒரு உணவு. ஆனால் அது இன்றைக்கி எங்கேயும் ரொம்ப ஒரு அழகான வண்ணமயமான ஒரு பேக்கிங்கில் பண்ணி மிகப்பெரிய விளம்பரங்களோட வர்றதே இல்லை. ஆனால் அந்த கடலை மிட்டாய் எடுத்திங்கன்னா புரதச்சத்துள்ள உணவு இருக்குது, எந்த விதத்துலேயும் கெட்டு போகாமல் இருக்குது. அதுக்கெல்லாம் இப்போல்லாம் கெமிக்கல்கள் சேர்க்கப்படுறதில்லை. அதில் சேர்க்கக்கூடிய வெல்லத்தில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதில் நிறைய கடலை மிட்டாயில் வந்து அது சீரணிப்பதற்காக சுக்குத்தூள் போட்டு செய்வாங்க. அந்த சுக்கு உடலுக்கு நல்லது. இப்படி பல நல்ல விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் டிரான்ஸ்ஃபேட்ஸ் இருக்காது. மற்ற உணவுகளில் ஒரு பெரிய மில்க் சாக்லேட்ஸ்லாம் இருக்கக்கூடிய சில கேடுகள் கூட இந்த கடலை மிட்டாயில் இருக்காது. அப்போ நம்ம வந்து எப்படி இந்த உணவை அறிமுகப்படுத்துனா, குழந்தையிலிருந்தே இந்த கடலை மிட்டாய் நல்லது. இப்போ உதாரணமாக ஸ்நாக் பாக்ஸில் நம்ம உணவுகள் எடுத்து கொடுத்து விடுறோம். அப்போ வந்து அதில் நம்ம சாக்லேட்ஸு பிஸ்கெட்ஸுன்னு கொடுக்காம இந்த மாதிரி கடலை மிட்டாய் கொடுக்கலாம்.